மனுஷங்களறுத்து சிறு வீடு கட்டி சீவிக்கும் ஜனத்துள்ள நிறுத்தியே நான் சிவ சிவான்னு சிவன விருந்து எல்லோ சிவபாதம் சரணமட்டு முன்ன விருந்து எல்லோ மும்பாதம் சரணமட்டு சரணம் சரணம் சாச்சனையா உம்பாதம். இந்த பாவண்டக்க வண்டனூரிலே எழுந்து குடியிருந்ததாயே மகாசக்தி மாரியம்மா நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணியே அங்க சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மித்தாயே அருக்காணி தங்கமே அன்னமாருடன் பிறந்த தெய்வமே. இந்த காராள கவுண்ட மக்க காராள கவுண்ட மக்க மேலான வேளாண் குடிச்சனம் இன்னைக்கு எடுத்ததம்மா விரிநூலு ஓட்டதம்மனை விளக்கு போட்டதோர்மா விளக்கு உதரம் கொடுத்தவளா உதரப்பழி கேட்டவளா தாயே மகமாயி அன்னமார் சாமி இளைய அண்ணாசி கருப்பா இன்னைக்கு தம்பி கிளை ஐயா. அப்பா மகாசக்தி அப்பா மகாசக்தி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி ஏழு கண்ணியை கூட்டிட்டு கூட்ட கிளறியிலே நீ ஆட்டம் போட்டு வரவேணு நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே உனக்கு கோடையில கேட்கலையோ வாடி அழைக்கிறேனே வண்ணத்துல கேட்கலையோ ஆத்தானா வருந்து அழைக்கிறேனே உன்ற வாசலுக்கு கேட்கலையோ. தாயா மகமாயி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே ஆத்தல தலமுழுக இறக்கு வந்த நேரம் குளத்துல தலமுழுக கொடிப்பாசம் என்ன மண்ணு அங்கே ஆத்தருகே ஊத்தரைச்சு ஊத்தில் தலைமுழுகி எங்க ஏழு கன்னி மார்க்க கூட்ட களரியிலே என்ன விதம் ஆடி வாராங்க நேர வேளையிலே. அம்மா உனக்கு முத்து பதிச்சிருக்கு முத்து பதிச்சிருக்கு முள்ளப்பூ பெட்டியிலே தங்கம் பதிச்சிருக்கு தாமரப்பூ வெட்டியிலே வைரம் பதிச்சிருக்கும் அந்த வைரமணி மண்டபத்தில் உடுக்க பிறந்ததம்மா உத்தராச்சக்காட்டிலே உனக்கு பம்ப பிறந்ததம்மா வழங்கிமா மண்டபத்தில் தாயே உனக்கு சிலம்பு பிறந்ததம்மா அந்த ஸ்ரீரங்க பட்டணத்திலே. இந்த பாவாட்ட கமடல் ஒரு ஜனங்கள் எல்லாம் இன்னைக்கு பச்சரிசி பொங்கலிட்டு பச்சைமா இடிச்சு வச்சு தனையரிசி தான் இடிச்சு போட்டாங்க ஒரு மாவிளக்கு மாவிளக்கு ஒளிய விட்டு எங்க தாய் மகமாயி இந்த கூட்டக்கிளரியிலே ஏழு கன்னி மேலிறங்கி ஆடி வந்து ஆனாதிக வர ஓட ஒத்த வர பாட பதிக வரந்தாரும் அம்மா இந்நேரம். அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா.
ஏழு கன்னிகளே ஓடோடி வாங்கம்மா கன்னிமார் தாயவளே. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வருவோம் சமயபுரத்தால அழைக்கட்டுமா, அந்த சாம்பராணி வாசகிய அழைக்கட்டுமா, ஈராத்து காரியவ கோபம் போரிக்க மாட்ட கோயம்புத்தூர் காரியலை அழைக்கட்டுமா, அந்த மலையனூர் தேவியலை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு அழைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, ஏழு பேர அழைக்கட்டுமா,
அம்மா அருக்காணி தங்கமே ஒண்ணு வேளை நாட்டை விட்டு வீரமலை காட்ட விட்டு ஓடோடி வாமா. பாசம் கொடுப்பாள பண்ணாரி தாயவளே பாரியூர் அம்மனைய அழைக்கட்டுமா, அந்த பத்தார காளிகளை அழைக்கட்டுமா, சந்தையில குடியிருக்கு ராஜராஜ தாயவளே ராத்திரியில் ஆடி வர அழைக்கட்டுமா, அந்த ராக்காய அம்மனைய அழைக்கட்டுமா, சித்தாள ஊரிலே குடியிருக்கும் தாயவளே சின்ன நல்ல மாரியலை அழைக்கட்டுமா, அந்த ஈரோட்டு பெரிய மாரிய அழைக்கட்டுமா, மேட்டுப்பாளையம் குடியிருக்கும் பத்தார காளியம்மா பாங்குடனே ஆடி வர அழைக்கட்டுமா, அந்த அந்தியூர் அம்மனைய அழைக்கட்டுமா, முத்து குடி இருப்பா புங்கவனத்தாலே பூமாரி தாயவளை அழைக்கட்டுமா, அந்த புவனேஸ்வரி அம்மனைய அழைக்கட்டுமா, கண்ண தோறப்பாள கண்ணனூர் மாரியவ கண்ண தேவியலை அழைக்கட்டுமா, அந்த புங்கநல்லூர் ஈஸ்வரிய அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
போறது நிகழ்த்தி கருவலைய வெங்காலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் மல்லோதிக்குமே முட்டிய, நிகழ்த்தி கருவலைய வெங்காலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் மல்லோதிக்குமே முட்டிய, வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய ஆயா வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி, வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு.